உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
ம்.
இங்க பாத்தியா மாப்பிள்ள, கல்யாணம் ஆகி வந்து இன்னும் ஒரு வாரம் கூட ஆகல, அதுக்குள்ள அக்காவும் தங்கச்சியும் ரகசியம். ம்.
ரகசியம்லாம் இல்ல சித்தப்பா.
சொல்லு ராஜி.
அக்கா, சரவணன் மாமா எனக்கு ஒரு ஃபோன் கொடுத்தாருல, அதுல மெசேஜ் ஆப் இன்ஸ்டால் பண்ணேன்.
ஆமா. சரி.
அப்போ அவரு யாரோ ஒருத்தவங்களோட சேட் பண்ண பழைய மெசேஜஸ்லாம் கடகடன்னு வருது. அக்கா, எல்லாமே லவ் மெசேஜா இருக்கு. ம்.
எங்க அந்த போனை கொடு.
ஆ, எதுக்கு சித்தப்பா?
இல்லம்மா, அது என்ன மெசேஜ்னா நாங்களும் பார்க்கணும்ல, அதுக்காக தான்.
மாமா, எதுக்கு தேவையில்லாத வேலை?
டேய், எங்களுக்கு தேவையான வேலை தான், நீ கொடுப்பா.
ம் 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 ம்.
இதெல்லாம் நல்லா பண்ணுங்க.
ம். அண்ணனோட லௌகீக வாழ்க்கைய பார்க்க வேணாமா?
பட்டாம்பூச்சி பூ மேல இருந்து பார்த்திருக்கேன். ஆனா ஒரு பட்டாம்பூச்சி மேல பூ இருந்து இப்பதான் பாக்குறேன். நீ தலையில பூ வச்சிருக்கிறத தான் சொல்றேன்.
ம்.
அட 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 அட, மாப்பிள்ள கவிதையா வடிச்சு வச்சிருக்கானே. டே, அடுத்த மெசேஜ் அப்ளை பண்ணு.
இருங்க.
எனக்கு இருக்கிறதெல்லாம் ஒரே ஒரு ஆசை தான், உன்னை உப்பு மூட்டை தூக்கிக்கிட்டு இந்த உலகத்தையே சுத்தி வரணும்.
ஆ.
ம்.
அந்த புள்ள ஒல்லியாதான் இருக்கு, மாப்பிள்ள தூக்கிட்டு சுத்திடுவான்.
ம். எந்த புள்ள சித்தப்பா?
அதான் அண்ணன் லவ் பண்ணுச்சுல அந்த புள்ள.
ஓ.
நெக்ஸ்ட் பாப்போம்.
எல்லாருக்கும் ஒரு பிறந்த நாள்னா எனக்கு 2 பிறந்த நாள்.
ம்.
ரெண்டா?
ஒன்னு இந்த உலகத்தை பார்த்த நாள், இன்னொன்னு உன்னை பார்த்த நாள்.
ஐயோ, முடியல.
ஓ.
பெரிய கவிஞரா இருப்பாரு போல இருக்கே.
ம்.
மாப்பிள்ள உருக்கி உருக்கி லவ் பண்ணிருக்கானேப்பா.
சித்தப்பா, இம்பிட்டு லவ் பண்ணிட்டு மாமா ஏன் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணல?
எங்க மச்சான் பண்ண விடலமா, அது ஒரு பெரிய கதை.